சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் பாடல் நாற்பத்தி ஏழு. தத்துவ விளக்கப்படலம். தோற்றமாஞ்சத்திதானோ துன்பமாம் பவமானாலோ மாற்றலால் முத்தி சேர்வார்க்கு அனுகூலமாகும் காணே. ஊற்றமாம் பகற்காலம் போல் உபகாரம் நிசியாலுண்டோ மாற்றம் என்னுரைப்பேன் மைந்தா மறைப்பது மிக பொல்லாதே. தோற்றமாம் சக்திதானும் துன்பமாம் பவமானாலும் ஆற்றலால் முத்தி சேர்வார்க்கு அனுகூலமாகும் காணி. ஊற்றமாம் பகற்காலம் போல் உபகாரம் நிசியால் உண்டோ மாற்றம் என்னுரைப்பேன் மைந்தா மறைப்பது மிக பொல்லாதே. உரை. தோற்றம் என்ற விட்சேப சக்தியால் பிறவிக்கு துன்பமாம். அது பாவத்தையே சேர்க்கும். ஆனாலும் அதன் ஆற்றலால் தான் பிறவி துன்பத்தையும் போக்க முடியும். அதுதான் ஞானிகளுக்கும் தாயாகி முத்தி சேர்வதற்கு அனுகூலமாகும் என்பதை நீ அறிந்து பாராய். இவ்வுலகிற்கு பகற்காலம் உதவுவது போல் இரவு காலமான இருள் பலன் தருமா? வெளிச்சம் அறிவாளிகளுக்கும் காரிருள் கள்ளர்க்கும் உதவுவது போல் பகலை போல் விக்ஷேப சக்தியும் இருளை போல் ஆவரண சக்தியும் ஆகின்றது. இதில் என்ன மாற்றம் சொல்வேன் என் மைந்தா? மறைக்கும் ஆவரண சக்தி மிகவும் பொல்லாதப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.